Welcome to our channel SAHARAGH CREATIONS. This is V Sahasra and this is my பாட்டி ஸ்வர்ணலதா ஸ்ரீராமன்.
நமஸ்காரம்.
இப்போ எனக்கு வெக்கேஷன் டைம்னால எங்கள் பாட்டியும் ரொம்ப ஃப்ரீயாக இருக்காங்க, நானும் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கேன். அதனால நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சீரீஸ் ஆரம்பித்து ஒரு ஜாலி கிரியேட் பண்ணலான் தான் இந்த சீரீஸை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம்.
லதாவும் சகாவும், பாட்டியும் பேத்தியும்.
இல்லை, பாட்டியும் பேத்தியும் ஆரம்பிச்சிருக்கோம். ஆ அதான் அதான் சீரீஸோட டைட்டில். ஸோ இந்த சீரீஸில் வந்து எப்படின்னா, பாட்டிக்கு பிடிச்ச சில ஓல்டு சாங்ஸ், அந்த காலத்தில் இருக்கிற சாங்ஸு எனக்கும் தெரிஞ்சது, பாட்டிக்கும் தெரிஞ்சது, பாட்டியும் அனுபவித்த சாங்ஸ் எல்லாம் இந்த சீரீஸில் நாங்கள் பண்ண போகிறோம். அந்த சீரீஸில் பாட்டிக்கு என்ன ஃபீலிங் இருந்தது, என்ன எந்த மாதிரி அவங்க வயசில் எந்த எப்படி ரிஜிஸ்டர் ஆச்சு, அந்த பாட்டு எந்த விதத்தில் ரொம்ப பிடிக்கும், அந்த பாட்டோடைய உள்ள அர்த்தம் என்ன கருத்து சொல்கிறாங்க அப்படிங்கெல்லாம் இந்த சீரீஸில் சொல்லுவாங்க.
எக்ஸாக்ட்லி ரிஜிஸ்டர் ஆச்சு.
அதே அந்த பா இது எக்ஸாக்ட்லி அவங்களுக்கு பிடிச்ச பாட்டோடைய ரிவ்யூன்னே சொல்லலாம். ஸோ இந்த வந்து இந்த சீரீஸில் நானும் சிலதெல்லாம் எனக்கு பிடிச்சிருந்தா அந்த இதையும் ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். இதில் இன்னைக்கான ஃபஸ்ட்டு ஒன்று கல்வியா செல்வமா வீரமா, அது எந்த படத்துலன்னு வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க பாட்டை பார்த்துட்டு எக்ஸ்பீரியன்ஸாக கேட்கலாம். கல்வியா செல்வமா வீரமா, கல்வியா செல்வமா வீரமா, அன்னையா தந்தையா தெய்வமா, ஒன்றில்லாமல் மற்றொன்று உருவாகுமா, இதில் உயர்வென்றும் தாழ்வென்றும் பிரிவாகுமா, ஒன்றில்லாமல் மற்றொன்று உருவாகுமா, இதில் உயர்வென்றும் தாழ்வென்றும் பிரிவாகுமா, கல்வியா செல்வமா வீரமா.
சகஸ்ரா வண்டர்ஃபுல்லா ஆரம்பிச்சிருக்க சகா. நான் ஏன் உன்னை இன்வால்வ் பண்ணிருக்கேன்னா, நீ ரொம்ப அழகா பாடுவ. நீ பாடி நான் அதை திருப்பி கேட்டு என்ன என்னுடைய நினைவுகளை ரீகலெக்ட் பண்றதுக்காக தான் இது நம்ம ரெண்டு பேரும் தேர்ந்தெடுத்தோம். I am very proud of you my child. இந்த சினிமாவை பொறுத்த வரைக்கும் கலைமகள், அலைமகள், மலைமகள் மூணு பேருக்கும் ஒரு சேலஞ்ச்.
Thank you.
நானே இந்த சினிமா பார்க்கும்பொழுது I was in fourth standard. அப்போ Cinema ஒரு ஒரு சீனை பார்க்கும்போது ஆமா சரஸ்வதி தான் பெஸ்ட், இல்லை சரஸ்வதி தான் பெஸ்ட், நெக்ஸ்ட் மகாலட்சுமி பெஸ்ட், அப்புறம் சக்தி தான் பெஸ்ட், மூணுமே பெஸ்ட்.
Okay.
இது இருந்தா போதுமே, கல்வி இருந்தா போதுமே, பணம் இருந்தா போதுமே, தைரியம் இருந்தா போதுமே, ஒரே கன்ஃபியூஷனா இருந்தது. அப்போ கடைசியில முடியும் பொழுது அந்த பாடு, அந்த கடைசி சான்ஸா பாடு, அது பா ஆ என்ன பாட்டு அது?
ஆ அது வந்து எனக்கும் ரொம்ப பிடிச்ச ரொம்ப ஸ்டான்ஸ்.
ஆ ரொம்ப ரொம்ப அருமையான இடம். அப்பதான் எனக்கு கிளாரிட்டியே கிடைச்சிது. அந்த இடம் பாடுமா?
ஒன்றுக்குள் ஒன்றான கருவானது, அது ஒன்றினில் ஒன்றாக பொருளானது. ஒன்றை ஒன்று பகைத்தால் உயர்வேது, ஒன்றை ஒன்று பகைத்தால் உயர்வேது. மூன்றும் ஓரிடத்தில் இருந்தால் நிகரேது, மூன்றும் ஓரிடத்தில் இருந்தால் நிகரேது. கல்வியா செல்வமா வீரமா.
பியூட்டிஃபுல். இந்த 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 லைன் வரும்போது தான் எனக்கு கிளாரிட்டி கிடைச்சிது சகஸ்ரா. அப்போ அந்த நாளெல்லாம் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட்ல என்ன தெரியும், இப்போ மாதிரிலாம் எங்களுக்கெல்லாம் அவ்வளோ மூளை கூட கிடையாது, கனெக்ட் பண்ணிக்கவே தெரியாது. சரஸ்வதி ஓ படிச்சா எல்லாம் தெரியும், ஆனால் அது மட்டும் கிடையாதும்மா. படிக்கிறதுக்கு நமக்கு பேசிக்காக பணமும் வேணும். பணம் இருந்து படிப்பு மட்டும் இருந்தா போறாது, நம்ம படிச்சதை எடுத்து சொல்றதுக்கான தைரியம் வேணும். ஒரு சபையில போய் தைரியம், எத்தனை பேருக்கு படிப்பு இருந்து தைரியம் இல்லை. ஸோ மூணுமே இருந்தாதான் ஒரு நம்ம ஹியூமன் பீயிங்க்கு ஒரு கம்ப்ளீஷன் ஆகுன்றது தான் இந்த சினிமா. இந்த சினிமான்றது நான் இப்ப கதை எல்லாருமே யூடியூப்ல பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஆனா என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை உன்னோட நான் ஷேர் பண்ணி பண்ணிக்கிறேன், அவங்களோடையும் ஷேர் பண்ணிக்கிறேன்.
இல்ல இல்ல அவங்களுடைய ஷேர்.
ஏன்னா இந்த சினிமா பார்க்கும் பொழுது I was in fourth standard சொன்னேன் இல்லையா, அப்போ எங்க அம்மா வந்து எங்க அம்மம்மா வீட்டில் இருந்தாங்க. அதாவது ஒரு சர்டன் பீரியட்ல எங்க அம்மா வந்து அம்மம்மா வீட்டுக்கு போகும்பொழுது வெக்கேஷன் சம்மர்ல வந்து எல்லாருமே போயிட்டோம்.
வெக்கேஷனுக்கு.
ஏன்னா எங்க அம்மா கூட பிறந்தவ நிறைய பேர்னால எங்க பெரியம்மா பசங்கோ நாங்க எல்லாருமே போயிட்டோம். அப்போ ஒரே நாய்ஸா இருந்தது. அப்போ எங்க சித்தி எல்லாம் என்ன சொன்னா, ஐயோ இந்த வீட்டுல இவ்வளோ நாய்ஸா இருக்கு அப்படின்னு. சரி எல்லா சித்திகள்லாம் சேர்ந்து ஒரு காம்படிஷன் மாதிரி இந்த பசங்களை உட்கார வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வரிசையா உட்கார வச்சா. ஒரு பன்னெண்டு பேர் இருந்தோம், டிஃப்ரெண்ட் ஏஜ் குரூப். பன்னெண்டு பேர் இந்த பக்கம் ஆறு பேர் உட்கார வச்சா, இந்த பக்கம் ஆறு பேர் உட்கார வச்சா. அவ வந்து பேசிக்கா தெலுங்கு, திருப்பதினால தெலுங்கு, ஆறு பேர் உட்கார வச்சுட்டா. இவர்கிட்ட என்ன பழக்கம்னா, ஒரு இது பாரு ஆறு, இந்த பக்கம் ஆறு பேர், இந்த பக்கம் ஆறு பேர், பன்னெண்டு பேரும் பாட்டு பாடணும். யார் நன்னா பாடுறாலோ அவளுக்கு ஒரு பென்சில் ஒரு ரப்பர் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னான். சரின்ட்டு நான் வந்து மிடில் வரேன். எனக்கு மேலேயும் பசங்க இருக்கா, எனக்கு கீழேயும் பசங்க இருக்கா. So according to the age பாட சொன்னான். பசங்கள்லாம் பாட பாட இவ சிரிக்க ஆரம்பிச்சுட்டா. சிரிக்க ஆரம்பிச்சுன்னா பசங்களுக்கு பாட முடியல. நான் என்னோட டர்ன் வந்தது. நான் ரொம்ப யோசிச்சேன், இவாளை சிரிக்க வைக்கவும் கூடாது, நமக்கு பரிசு வாங்கணும். அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி அப்படின்னு ஆரம்பிச்சுட்டேன். ஆரம்பிச்சுட்ட உடனே இவாளெல்லாம் பயந்துட்டா, தமிழும் தெரியாது. At the same time I close my eye and started singing. அது வந்து அதுல வண்டர்ஃபுல் சாங் என்னன்னா, உயிரெழுத்துக்கள் ஆள் இருந்து அவ்வரை ஒரு ஒரு பதினோரு லெட்டருக்கும் ஆதி பகவன் முதலின்றே உணர வைத்தாய் தேவி, இயல் இசை நாடகம் அப்படின்னு எல்லாம் ஈன்றவர் நெஞ்சை குளிர வைத்தாய் தேவி அப்படின்னு மொத்தம் வரும் பொழுது அந்த பாட்டு பாடின உடனே எல்லாருக்கும் என்ன பண்றதுன்னு தெரியாம சிரிக்கிறத மறந்துட்டு எல்லாரும் கைத்தட்டி எனக்கு பென்சிலும் ரப்பரும் கொடுத்தா. இந்த இந்த இன்சிடென்ட்டை நான் எதுக்கு உங்களுக்கு சொல்லணும், இன்னைக்கு என்னுடைய சிஸ்டர் இல்லாதான் என்னுடைய சித்திகள். அப்ப வந்து அவ கையால அன்னைக்கே நான் வந்து பென்சிலும் ரப்பரும் வாங்கிட்டேன்னா எனக்கு இன்னைக்கு அந்த சந்தோஷம் கிடைக்கிறதுன்னா இந்த சினிமாவில தான். So I am very happy லெசனால.
இந்த cinema சொன்ன லெசனால நமக்கு வந்து படிப்பும் வந்து தேவை, மெமரி இருக்கணும், அதே மாதிரி நம்மளால வீரம் தைரியம் இருக்கணும்.
எஸ்,
இப்ப எங்க அம்மா சொன்ன மாதிரி நமக்கு வந்து எவ்வளோ படிச்ச டீச்சர்ஸ் எல்லாம் கூட ஒரு மேடை ஏறி பேசுறதுக்கு வந்து தயங்குவா.
தைரியம் இருக்கணும். ஆமா,
அது வந்து ஆமா, அதுதான் வந்து வீரம் இல்லாம, வீரம்ன்றது வந்து போர் புரியறது மட்டுமே கிடையாது, நம் போல்டா பேசணும்.
இயலாமை. எஸ், அது மட்டுமே கிடையாது, போல்டா ஃபேஸ் பண்றது.
அது எந்த இடத்துல பேசணுமோ அந்த இடத்துல தான் பேசணும்.
எஸ்
அது வந்து போய் சண்டை போடுறது வந்து கல்வி இல்லாதவன் சண்டை போடுறது. ஏன் இப்போ இல்லிட்ரேட்ஸ் சொல்றான், ஏன் பட்டிக்காட்டா மாதிரி சண்டை போடுறான்னா, படிக்காதவன் வந்து தேவையில்லாத சண்டை போடுவான், படிச்சவன் தேவையான இடத்துல.
எஸ், படிச்சவன் பேனாவாலேயே பண்ணலாம்.
அதுதான் வந்து இம்பார்ட்டன்ட். இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் வந்து தேவையில்லாத சண்டையை வந்து ஈர்த்து விடுறாங்க.
எஸ்
நம்ம கல்விக்கு ஏத்த மாதிரி எங்க எப்படி பேசணும், எந்த விதமா டிகிரியில பேசணுன்றத அறிஞ்சு பேசுனா, ரிஃபைண்டா பேசினா, that is a very good way of balancing money, education and boldness.
எஸ், ரிஃபைண்டா இருக்கணும். Yes, as well as boldness. Yes, இதுதான் இதுதான் இந்த இந்த எபிசோடுக்கான தத்துவம்.
அது ஸோ தத்துவம்
மூன்று இருந்தாதான் நம்ம கம்ப்ளீட் பண்ண முடியும்.
சக்சஸ்ஃபுல்லா வர முடியும்.
எஸ்,
ஸோ உங்களுக்கு இன்னைக்கான லெசன் முடிஞ்சிச்சா?
ஆமா, எஸ், எக்ஸ்பீரியன்ஸ்.
உங்க எக்ஸ்பீரியன்ஸை நீங்க ஷேர் பண்ணிட்டீங்களா? ஸோ இப்போ ஆடியன்ஸா நீங்க வந்து இந்த பாடல் இடம்பெற்ற படத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ
இதுல வேற எதுனா பண்ணிக்க முடியும் அப்படின்னு இருந்ததுன்னா உங்க கமெண்ட்ஸை கொடுங்க.
ஆ
எங்களால பாட்டியும் பேத்தியும் செஞ்சு சேர்ந்து we will give the best to you.
Okay okay ஓகேவா பேத்தி? <laughs> பேத்தி கொஞ்சம் சைலண்ட்டு,
பாட்டி வந்து
கொஞ்சம் வைலண்ட்டு. சரி, ஓகே. அதுக்கு முன்னாடி வந்து ஒரே ஒரு விஷயம், எல்லாரும் சொல்றாங்க நான் வந்து உன்னை வந்து ஒன்னே ஒன்னுன்னு சொல்லி சொல்றேன்னா, அது உன்னோட கருத்து என்னன்னு சொன்னீங்கன்னா?
பாய். என்னோட க அதை கம்ஃபர்ட் ஜோன் வரணும். நீங்கன்னு ஆரம்பிச்சியானா என்னால ஒரிஜினலா பேச முடியாது.
ஆ ஆ ஓகே
நீ நீன்னு சொன்னாதான் I will be comfortable and I will be original to talk what I want to.
okay. ஆமா. ஸோ எங்க அம்மாவுக்கு வந்து என்னதான் பார்த்து பேசுறாங்க கேமராவை விட, அதனால அப்பதான் கொஞ்சம் பெட்டரா வரும். ஸோ என்ன வந்து நீங்க பேசுங்கம்மா, நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்லும்போது ஆமா அதுதான்.
எனக்கு நான் ஸ்டாப் ஆயிடுவேன்.
ஸோ இது உங்களுக்கு தப்பா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்காக என்ன மன்னிச்சிருங்க.
இல்ல இல்ல, you are correct.
so Ah so நானும் அதான் நிறைய பேர் சொல்றதுக்கு ஆ தப்பில்லை, ரைட்டு.
கரெக்டுன்னு இல்லை, தப்பு இல்லை, அவ்வளோதான்.
ஸோ ஓகே,
ஒன்னு சொன்னாலும் ஷார்ப்பா சொல்றா என் பேத்தி.
கரெக்ட். ஓகேம்மா, ஓகே, பாய் சொல்லுங்க எல்லாருக்கும்.
பாய், மீண்டும் சந்திப்போம்.
Thank you.
ஆ
Please like, share and subscribe.
Okay, அடுத்த பாடல்ல சந்திக்கலாம். பாய்.
பாய்.